பயப்பட வேண்டிய தேவையில்லை, வெட்கப்பட வேண்டியதும் இல்லை. ஒன்னே ஒண்ணுக்கு தான் வெட்கப்படணும். தர்மசாஸ்திரம் சொன்னத்தை மீறி நடக்கிற மூல்யம் அப்ப வெட்கப்படணும். ஓ, தப்பு பண்ணிட்டோமே, பெரியோர்கள் காட்டின பாதையில போகாமல் மாறி நடந்துட்டோமே என்று ஒருத்தன் வெட்கப்படுறவனா இருக்கணும். மற்றபடி வெட்கப்பட வேண்டிய தேவையில்லை, பயப்பட வேண்டியதும் இல்லை. ஸ்தம்பா மான்ய மானிதா யமர்த்தான் நாபகர்ஷந்தி சவை பண்டித உச்சதே. இதே விஷயத்தை தான் பக்தி மார்க்கத்துக்கு ஆரம்பமாய் சாதன சப்தகம் என்று சொல்லுவார்கள். இது பிரம்மசூத்திரத்துல ரொம்ப தெளிவா எடுத்து காட்டப்பட்டுள்ளது. நம்ம எல்லாரும் பக்தர்களாகணும்னு ஆசைப்படுறோம். இந்த ஏழு நம்ம கிட்ட இருக்கான்னு பரீட்சை பண்ணி பார்த்துங்கோ. இருந்தால் பக்தி பிறக்கும். நாமெல்லாம் பக்தி ரொம்ப வளர்ந்துடுத்துன்னு நினைச்சுட்டு இருக்கோம். இப்ப கீழே அடிப்படை ஏழு படிக்கட்டை சொல்றேன். சொன்னப்புறம் பக்திங்கிற மேல் மாடியில ஏறி இருக்கமான்னு பார்ப்போம். படிக்கட்டே இல்லைன்னு இப்ப தெரிஞ்சுக்க போறோம். அப்புறம்தான் பக்தி தொடங்கித்தா இல்லையாங்கிற முடிவுக்கு வர வேணும். விவேக, விமோக, அபியாச, கிரியா, கல்யாண, அனவசாத, அனுத்தர்ஷ, ஏழு படிக்கட்டு. இந்த ஏழு படிக்கட்டை தாண்டிட்டோம்னா தல்லப்திகி, அப்ப உபாசனம் பக்திங்கிறது நம்மிடத்தில் பிறக்கும். விவேக, விமோக, அபியாச, கிரியா, கல்யாண, அனவசாத, அனுத்தர்ஷ. அதே விஷயம்தான் இப்ப இங்கேயும் பேசப்படுறது. ஏன்னா பிரம்மசூத்திரம் எழுதின வேதவியாசர் ஒருத்தர் தானே. அவர் அங்க என்ன எழுதி வைத்தாரோ அதையே தான் மகாபாரதத்திலையும் எழுதுவார். அதை விதுரன் சொல்லுவதாக சேர்த்து எழுதி வைத்திருக்கிறார். மேலும் பெரியோர்களுடைய கொள்கைங்கிறது எப்பவும் ஒன்னா தான் இருக்கும். எந்த புஸ்தகத்தை திறந்து பார்த்தாலும் நம்ம என்ன திரும்ப திரும்பி இதையே சொல்றாளேன்னு தோணும். இத்தனை தரம் சொல்லியே இன்னும் புரியல, ஒரு தரம் சொல்லி வச்சிருந்தா நம்ம எங்கேயான்னு ஏத்துட்டு இருப்போமா? அதனாலதான் எல்லா புத்தகத்திலையும் ஒரே அர்த்தம் தான் இருக்கும். விவேகம்னால் தேக சுத்தி. எந்த நல்ல காரியம் தொடங்கறதுக்கு முன்னாடியும் நம் உடம்பு முதல்ல சுத்தமா இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும். தேக சுத்தின்னா எது? அடிக்கடி குளிப்பார், தேக சுத்தி. அத தேக சுத்தின்னு சொல்லவே இல்லை. இப்போ ஆகார சுத்தியோட சத்துவகுணத்தை வளர்த்து கொண்டால் தேக சுத்தி. ரஜோகுணத்தையும் தமோ குணத்தையும் தவிர்ந்து உடம்புல சத்துவகுணம் நிறைஞ்சு இருந்ததுனால் அதைத்தான் தேக சுத்தின்னு சொல்றோம். அதற்கு உணவு கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். இன்னென்னத்தை சாப்பிடலாம்னால் சாப்பிடலாம், இதை கூடாது, இது ரஜோகுணத்தை வளர்க்கும் தமோ குணத்தை வளர்க்கும்னா அதிலிருந்து விலகி இருக்கிறதுக்கு பழகிக்கணும். அதுவும் இன்னைக்கு இருக்கிறதுக்கு அநேகமா வீட்டில் சமைப்பதை நிறுத்திவிட்டோம். வெளியில தான் எல்லாருமே சாப்பிட்டுக்கிறோம். அவசரத்துல காலங்கார்த்தால ஏழே காலு கிளம்பி போறோம், ராத்திரி வரச்சே பத்தாறுது. அதுவும் சனி ஞாயிறு வெளியில போய் சாப்பிடலன்னா குடும்ப சண்டை பிறக்கும். அந்த அளவுக்கு நம்ம கொண்டு போய் விட்டுட்டோமோ இல்லையோ, இது தேவையில்லை இப்ப வெளி. ஆனா அதே சமயத்தில் எல்லா பத்திரிகையிலையும் வைத்தியர்களும் என்ன எழுதிட்டு இருக்கா, இந்த உணவு பழக்கம் உங்களுக்கு நல்லதில்லை, பாதி வியாதிக்கு இதுதான் காரணமா இருக்குன்னு எழுதிட்டே இருக்கார்கள். நமக்கு ரெண்டுமே தெரியுது, வைத்தியர்கள் இதை எழுதுறாங்கிறது தெரியுது. ஆனா இந்த தப்புலேருந்து வெளியில வர்றதுக்கு வழி புரிய மாட்டேங்கிறது சொல்லியோ. ஏன்னா உலகமே ஒரு வழியில போறது, அப்ப அந்த வழியில போயிடலாமே, அப்படியே வெள்ளம் அடிச்சுன்னு போறச்சே நானும் அடிச்சுன்னு போக வேண்டியதானே, இந்த எண்ணத்தோட செய்கிறோம். இன்னைக்குத்தான் உலகம் இந்த வழியில போறதே தவிர நேத்தி வரைக்கும் போலையே. உடற்பயிற்சி குறைஞ்சுதான் போச்சு, உணவு பழக்கங்கள் மாறித்தான் போச்சு, குனிஞ்சு நிமிர்றதே குறைஞ்சு போச்சு.
முதல்ல இடுப்பு வளைந்தான்னா ஒரு இடத்துல உட்காருன்னு சொன்னா ரெண்டு மணி நேரம் அசையாத உட்காருன்னா எல்லாரும் முதல் அரை மணி வரைக்கும் நன்னா உட்காந்துருப்பா. அதுக்கப்புறம் இடது கால் இப்படி மாத்திப்பா, வலது கால் அப்படி மாத்திப்பா, இங்க பாப்பா அங்க பாப்பா. எனக்கு தான் கடிகாரம் தெரியும், உங்களுக்கு தெரியாது. நல்ல வேளை அது இங்க மாட்டி வைக்கலையோ இல்லையோ, கடிகாரம் கிட்டக்க வருது கிட்டக்க வருதுன்னு கால் வலி அதிகமா தெரியும். நிஜத்துல ஒரு வரியும் இல்லை, அதே வலிதான் அது. முதல்ல எப்படி உட்கார்ந்தோமோ அதே போலத்தான். ஆனா எட்டாறுது எட்டரையாறுது நேரம் மாறுதுங்கிறது மனசுக்கு புரியறச்சே கால் கஷ்டம் கொடுக்கும், இனிமே நம்மளால உட்கார்ந்துக்க முடியாது போல் இருக்கே அப்படின்னு நம்ம மனசு நம்மளே நினைக்க ஆரம்பிக்கும். இது இத்தனை நாமா கற்பனை பண்ணிக்கிறது தான். இருப்பது எதுவோ அது. உடற்பயிற்சி இருந்திருந்தா ஆசனத்துல அசையாம உட்கார்றதுக்கு முடியும். மனசு பயிற்சி இருந்ததுன்னா பகவானை விடாம தியானம் பண்றதுக்கு முடியும். ஆக அடிப்படை தேவை தேக சுத்தி. ஆகாரம் சுத்தமா இருந்துடுத்துனால் தேகம் சுத்தமா இருக்கும். சத்துவகுணத்தை வளர்த்துனுட்டோம்னால் ரஜோகுண தமோ குணங்களை தவிர்த்து விடலாம். தேக சுத்தி முதல். அடுத்தது விமோகா. நம்ம இப்ப விவேகா பார்த்தோம். விமோகா காம அனபிஷ்வங்கா. ரொம்ப ஆசை எதிலையும் வைப்பதே கூடாது. காமம்னு ஆசை, ஆண் பெண் காமம் மட்டும் காமம் அல்ல, எந்த பொருளை பத்தி ஆசை வைத்தாலும் அது காமம்தான். அதீதமான ஆசையை ஒரு பொருளிலே வைத்தால் அது நம்ம எங்கும் கொண்டு விட்டுடும். மீனை பிடிக்கிறதுக்கு தூண்டில் போடுறா, தூண்டில்ல சின்ன சாப்பாட்டு துண்டை கொண்டு வைக்கிறா, அதுக்கு ஆசைப்பட்டுன்னு தானே மீன் மாட்டிக்கிறது. அதுல ஆசையே படலைன்னு வச்சுங்க. இப்போ ஒரு சில எலியெல்லாம் இருக்கும், அதுக்கே வைராகியம்லாம் தெரியும்.
நீங்க என்ன பொறி வச்சு வடையை உள்ள வச்சிருந்தாலும் அந்த ஒன்னும் வடையும் சாப்பிட்டுட்டு வெளியில போயிடும். இல்ல இந்த வடை வேண்டாம், நம்ம பொறிக்குள்ள இல்லாத வடையை தேடின்னு போயிடும். அப்ப அதெல்லாம் பாரதம் கேட்டிருக்குன்னு வச்சுக்கணும். ஏன்னா அது அதீத ஆசையே வச்சுக்காமல் அது காண்பதிலையா இருக்கட்டும், கேட்பதிலையா இருக்கட்டும், உண்பதிலையாக இருக்கட்டும், தேவையான அளவுக்கு மேல ஆசை இருந்தாலே அது அனர்த்தத்துல போய் தான் முடியும். இது அடிப்படையில நித்தியப்படி வாழ்க்கையிலேயே நாம பார்த்துக்கலாம். ஒண்ணு வேணும்னா மேல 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 வேணும்னு நினைச்சுக்கலாமா? வேஷ்டி எத்தனை இருக்கணும்? அப்படி என் தாப்பனார் அடிக்கடி சொல்லுவார், இடுப்புல ஒண்ணும் கொடியில ஒண்ணும் இருந்ததுன்னா நிம்மதியா இருப்பேன். மூணாவது வேஷ்டி என்னைக்கு உனக்கு வருதோ அன்னைக்கு தான் உனக்கு ஆரம்பம்னு வச்சுக்கோ. இடுப்புல ஒன்றோட கொடியில ஒரு வேஷ்டியோட இருந்தால் அது மாத்தினா இது, இது மாத்தினா அது. மூணாவது வேஷ்டின்னு வந்துடுத்துன்னா வண்ணாங்குறி போடுறதுல இருந்து குழப்பம். ஏன்னா அவர்கிட்ட கொடுக்கறதுக்கு ஒன்று போடலாமா ரெண்டு போடலாமா, இத்தனை இருக்கே, ஒரே கரையில மூணு வேட்டி இருக்கே, எந்த கரை வேட்டி என்னைக்கு நாம கட்டிண்டோம், இதை தோச்சு வச்சுக்கலாமா, ஏழு நாள் சாயங்கால உபன்யாசத்துக்கு ஏழு கரை வேட்டி கட்டிக்கலாமா, இத்தனை எண்ணமும் வருது இல்லையோ. ரெண்டு தான் இருக்குன்னுட்டா முடிஞ்சு போச்சு. அப்போ ஒரு கேள்வி பிறக்கும், சாயங்காலம் நன்னா பளபள, நாங்களே கேட்டிருக்கோம், சாயங்காலம் பளபளான்னு கட்டின்னு போனா தானே கேட்பவர்கள் கேட்பார்கள்னா கேட்பார்கள். இது மொஜ கொஞ்ச நாளைக்கு நடக்கும். என் இடத்துல இருக்கிற விஷயம் ஒழுங்கானதுன்னு தெரிஞ்சுட்டால் என் வேஷ்டி கேட்கிறவனுக்கு முக்கியம் இல்லை, விஷயம்தான் கேட்பவனுக்கு முக்கியம். அப்ப முதல் கொஞ்ச நாள் அந்த பொறுமை வேணும். நம்ம ஏத்துக்கிற வரைக்கும். ஏத்துக்கிற வரைக்கும் நாள் தர்மத்தின்படி நாம் இருந்துட்டோம்னா மக்கள் ஏத்துன்னு தான் ஆகணும், வேற வழியும் கிடையாது சொல்லு. ஆகையாலே நமக்கு விமோகம் தேவை, அதீத காமம் கூடாது, ஆசை அதீதமாக வைக்கக்கூடாது. மூணாவது அபியாசம்.
அபியாசம்னால் புனஃ புனஹ, மறுபடியும் மறுபடியும் உன்னை செய்தும் சக்தியை வளர்த்துக்கணும். நமக்கு அது முடியவே முடியாது. ஒரு தரம் உன்னை படிச்சிட்டோம்னா சட்டுன்னு தூக்கி
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சியம்பு கரோகரா.